ஆளுமை மிக்க அரசியல்வாதியாக பியோர் பாலிடிக்ஸ் பயிற்சி பட்டறை. நேரடி இணைய வழி வகுப்புகள். உங்கள் சீட்டிற்கு முந்துங்கள். 7338824242.
அவர்கள் வந்து கொடி கம்பம் ஏற்றும் நிகழ்ச்சியை வைக்கும்போது மின்சாரம் தாக்கி உயிரிழந்துட்டாரு. அது மட்டும் இல்லை, அவர் மட்டும் இல்லை, அவர் கூட சேர்ந்து 4 பேர் வந்து படுகாயம் அடைஞ்சு அவங்க ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணியிருக்காங்க. அதனால இந்த விஷயத்தை கேட்ட உடனே என்னால் மனசு தாங்க முடியல. அதனால தான் எனக்கு உடனே நான் கிளம்பி நீங்கள் நேர்லேயே வந்து அவங்க குடும்பத்தை பார்த்துட்டு அவங்க தேவையான நிதி உதவியை செய்யறதுக்கு தான் இன்னைக்கு வந்திருந்தேன். தேசிய முற்போக்கு திராவிட கழகம் சார்பாக 1 லட்சம் ரூபாய் நிதி உதவி கொடுத்துருக்கோம். அப்புறம் ஈம சடங்குக்கு அவங்க இதுக்கு 25,000 ரூபாய் தனியாக கொடுத்துருக்கோம். இரண்டு மகன்கள் வெங்கடேசன் அவர்களுக்கு அந்த 2 பேர்களுமே படிக்க வைக்கிறதாக சொல்லியிருக்காங்க அந்நியார். அதனால இன்னைக்கு ரொம்ப எமோஷனாக இருக்காங்க எல்லாருமே. அடுத்தடுத்தபடி இன்னைக்கு மற்ற நிகழ்வுகள் எல்லாமே நடத்தப்படும். அவங்க பசங்களை எல்லாருமே கூப்பிட்டு நாங்கள் பேசி அவங்களுக்கு என்ன தேவையோ அது எல்லாமே செஞ்சு கொடுக்க முடியும் நான் சொல்லிக்கிறேன். அதே மாதிரி இந்த மாதிரி கொடியேற்றும் போதெல்லாம் இனி எல்லாருமே கவனமா இருக்கணும். நான் தாழ்மையோடு கேட்டுக்கிறேன். ஆர்வமும் வேகமும் இருக்கணும், அதே நேரம் கவனமும் இருக்கணும். ஏன்னா இந்த மாதிரி கட்சிக்காக உயிரை விடுவேன்னு சொல்லிட்டு இருந்த வெங்கடேசன் கடைசியில் கேப்டன் பிறந்தநாள் அன்னைக்கு கேப்டன் எங்கள் அப்பாவோட போய் சேர்ந்துட்டார் அப்படின்னு தான் உண்மையிலேயே மன வருத்தமாக இது இருக்கு. ஏன்னா கடைசி வரைக்குமே பிறந்ததுலேருந்தே கேப்டன் கேப்டன் தான் உயிரை விட்டவர். இன்னைக்கு கேப்டன் இல்லாத இந்த நேரத்தில் அவர் பிறந்தநாள் அன்னைக்கு இந்த மாதிரி ஒரு நிகழ்வு நடந்தால் உண்மையிலேயே மனசு கஷ்டமாக இருக்கு. இனி தமிழ்நாடு முழுவதும் தேசிய முற்போக்கு திராவிட கழகம் எல்லா தொண்டர்களுமே கவனமாக இருக்கணும் நான் தாழ்மையோட கேட்டுக்கிறேன். ஏன்னா நீங்க எல்லாருமே நல்லா இருந்தாதான் நாங்க, அதனால எல்லாருமே கவனமாக இருக்கணும். இந்த ஆர்வம் வேகம் தேவை, ஆனால் அதே நேரம் கவனமாக இருக்கணும் நான் கேட்டுக்கிறேன்.
இப்போ அரசியல் கேள்வி கேட்கலாமா? அரசியல் கேள்வி கேட்கலாமா? இப்போ தமிழக முதல்வர் வந்து நாளைக்கு அமெரிக்கா போறாரு.
கேளுங்க.
இப்போ அதனால என்ன தமிழகத்துக்கு நல்லது நடக்கும் ஏதாச்சும் சொல்லுங்க சார்.
அதான்
அதனால தான் கேட்டுக்கிறேன் நான் ஃபர்ஸ்ட். அதனால தான் கேட்டுக்கிறேன்.
எங்க அந்நியாரே எல்லாரும் பதில் சொல்லிட்டாங்க.
சரி
அவர் எதுக்கான நோக்கம் போறாரோ அது வெற்றி பெறணும் அப்படின்னு வாழ்த்துக்கிறோம் நாங்கள்.
சரி.